ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான சங்கரா மீன் குழம்பு தான் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து மீன் வறுத்து செய்யறது ரொம்பவே செம்மையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து சங்கரா மீன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், சுத்தமாக கழுவி. இங்கே பாருங்க. இப்போ நம்ம வந்து இதை மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் மசாலா வந்து இதில் தான் மிக்ஸ் பண்ண போகிறேன். மஞ்சத்தூள் ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். சால்ட் வந்து தேவையான அளவுக்கு. நான் வந்து குழம்புக்கு வந்து கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன், ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி. இங்கே பாருங்க, ஊற வச்சு வச்சிருக்கேன். இப்போ அந்த புளியோட மேலே இருக்க தண்ணி மட்டும், நான் இன்னும் புளி வந்து கரைக்கவே இல்லை. இப்போ அந்த தண்ணி மட்டும் சும்மா மேலாட்ட அந்த மசாலா மிக்ஸ் பண்ணுறதுக்காக சும்மா லைட்டாக ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீனில் வந்து மசாலாலாம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி மசாலா நல்லா தடவிக்கோங்க. மீன் வந்து மசாலா போட்டு வச்சுட்டேன். இது நல்லா கொஞ்ச நேரம் ஊறட்டும். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான வெங்காயம் தக்காளி கட் பண்ணிக்கலாம். நான் பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய தக்காளி ஒரு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா பொடி பொடியா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வெங்காயம் தக்காளி கட் பண்ணிட்டேன். இங்க பாருங்க. இப்போ நம்ம எந்த பாத்திரத்துல செய்ய போறோமோ அந்த பாத்திரத்தை எடுத்து வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். பாத்திரம் நல்லா சூடாகட்டும். இப்போ நல்லா சூடாயிடுச்சு. இந்த டைம்ல வந்து நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊத்திக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமா கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமா வெந்தயம் போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ நான் கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை போட்டுக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கிறதுக்குள்ள நம்ம புளி கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி தவா வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைம்ல வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நான் கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியை அப்படியே இதுல போட்டுக்கிறேன். தக்காளி போட்டாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த சைடு கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நான் எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம மீன் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ மீனெல்லாம் போட்டாச்சு. மீன் நல்லா வேகட்டும். பாருங்க, கல் உப்பு போட்டோன்னா தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் இன்னும் நல்லா வதங்கணும். மீன் வந்து ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, தக்காளி இப்போ நல்லா வதங்கிருச்சு. புளி தண்ணி கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதுல நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் போடுறேன்.
ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போடுறேன். கொஞ்சமா உப்பு போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம தக்காளி வதங்கும் போதும் உப்பு போட்டிருக்கோம், மீன்லேயும் உப்பு போட்டிருக்கோம். ஸோ அதனால கொஞ்சமா போட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இங்க பாருங்க, இப்ப தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த டைம்ல நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை ஊத்திக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணி ஊத்திக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுட்டு உப்பு காரம்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்கோங்க. எதனா கம்மியா இருந்தா போட்டுக்கோங்க. போட்டு குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இந்த சைடு நம்ம மீனுமே நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுத்துட்டு இன்னொரு ரவுண்ட் போட்டு எடுத்துக்கலாம். குழம்பு கொஞ்சம் நல்லா கொதிக்குது. இந்த டைம்ல நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை அப்படியே மேலே போட்டு விட்டுக்கலாம். கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்குது. இன்னும் நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த சைடு இன்னொரு ரவுண்ட் மீனும் போட்டாச்சு. இங்க பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த டைம்ல நம்ம மீன் எடுத்து போட்டுக்கலாம். இங்க பாருங்க, மீன் போட்டாச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். அவ்வளவுதான், நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்க பாருங்க. பாபா எப்படி இருக்கு சாப்பாடு?
வேறு லெவலில் இருக்குது.
வேற லெவலா? ஆஹ் செம்மையா இருக்குல்ல இந்த மீன் குழம்பு? சொல்லு,
வறுத்த மீன் குழம்பு.
எப்படி இருக்கு சொல்லு. விக்கே, நான் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது, வேற லெவல்.
வேற லெவலா?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு மீன் குழம்பு.
சூப்பரா இருக்குல்லண்ணா?
வேற லெவல்.
நான் வெக்கப்படாதீங்க, நான் சொல்லுங்கண்ணா.
அதான் சொல்லிட்டேனம்மா, சூப்பராக இருக்கு, வேற லெவல்.
சூப்பரா இருக்கு. வாங்க சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். ரொம்ப சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. கொஞ்சம் மீன் வச்சு வேற லெவலா இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, மறக்காத லைக் பண்ணுங்க.